வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் டு மேச்சேரி போகிற வழியில் சின்னம்பள்ளி என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் 800 அடி இருக்குது. மோட்டார் வந்து 410 அடியில் நிப்பாட்டியிருக்கோம். போரில் வந்து ஒரு 35 அடியில் ஒரே ஒரு பாயிண்ட் வந்திருக்கு. கம்ப்ரஸர் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அதில் கம்ப்ரஸரில் தண்ணி ஒழுங்காக வரல அப்படின்னு சொல்லிட்டு சப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு 1700 what BLDC motor, 1.25 delivery. Pipe already அவங்க கம்ப்ரஸருக்கு வச்சிருந்த பைப்பே வந்து இப்போ தண்ணி ஊற்றி குதிக்கிறது. கம்ப்ரஸரு வந்து பார்த்தீங்கன்னா அதே ஓஸ் யூஸ் பண்ணியிருக்கோம்.
நல்லா குதிக்குது.
மண் ஃபுல்லாக வருது. கேஷிங்கை கட் பண்ணாமல் அப்படியே இறக்கி விட்டுருக்காங்க 40 அடிக்கு. அந்த கேஷிங் கேப்பில் தண்ணி நல்லா குதிச்சிட்ருக்கு.
நல்ல பாயிண்ட் இருக்க மாட்டேங்குது.
பாயிண்ட் நல்லாவே வந்துட்டுருக்கு.
மேல் பாயிண்ட் இருக்குது,
ஆ,
ஆனால்
மேல இருக்குது. பட் அது
அதான் அதான்.
ஒரு அரை மணி நேரம் ஓடிச்சுன்னா ப்ரெஷர் குறைஞ்சிருது.
நல்லா வருது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ஒரு மணி நேரம் ஓட்டினாலும் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்குது. ஒரு நிமிஷம் தண்ணி வந்து ஊற்றிட்டுருக்கு பக்கமாக.
அப்பா பாப்பா பாரு.
ஃபுல்லாக உப்பு மண் பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்குது. 3 பேனல் தான் கொடுத்துருக்கோம். 6 பேனல் கொடுக்கல. தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இவங்களது 5 போர் போட்டிருக்காங்க. 5 போர்லேயுமே 30 அடி 35 அடியில் தண்ணி. ஆனால் அது கீழே பாயிண்ட் எதுவும் கட் ஆகிறதில்ல.
சரியான உப்பு.
ம்,
அதனால் இவங்க இது வீட்டுக்கு மட்டுமாச்சும் இந்த போர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
நீராவும்.
மாடு தீவன புல் வச்சுருக்காங்க. தீவன புல்லுக்கு போடுறதுக்காக கேட்டிருந்தாரு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி அப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். கீழே வாரி பிராண்டு 638 வாட்டு ஒரு ஒரு பேனல் 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். 6 பேனல் வரைக்கும் லோடு கொடுக்கலாம். போரில் தண்ணி கம்மி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படின்றதுனால 3 பேனல் போதும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். 16 டிசிஎம்சி பிரேக்கர் மேலே மாடி மேலே தான் ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒர்க் போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 12:25 டைமு. மாடி மேலே ஃபிட் பண்ணி கீழே ஒயர் வந்து பார்த்திங்கன்னா HDP hose வழியாக கீழே கொண்டு போயாச்சு. ஃபுல்லாக தென்னை மரம் தான் இந்த ஏரியா. பேனல் வந்து வாரி பிராண்டு பைபேசியில் தான் போட்டிருக்கோம். 638 வாட்டில் 3 பேனலு. போர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்துக்கு அடியில் இருக்குது, ஒரு 70 அடி தள்ளி. ஒயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 156 மீட்ரு ஒயர் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த போர்வெல்ல இருந்து இங்கே வரத்துக்கு அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்தது. உள்ளவும் ஒரு 410 அடி இறக்கிருக்கோம். சில போர் மொத்தம் 800 அடி. ஆனால் 410 இறக்கி என்ன காரணம்னா 335 அடியில் வந்தது தான் பாயிண்ட்டு. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இது பாயிண்ட்டு கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 800 அடி போரில் 410 அடி இறக்கியிருக்கோம். சில பேர் 800 அடிக்கு இவ்வளோ தான் ஆகுதான்னுட்டு கேட்பாங்க முழுசாக வீடியோ பார்க்காம. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கோம் 410 அடி, அதுக்கு கீழே இருக்கல. டேக் அடித்து வயர் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். மேலே ஹோல்ஸ் விட்டுருந்தாங்க. இது பால் சென்டர். பால் சென்டருக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் போட்டிருக்கு. எம்சிபி மட்டும் உள்ளன்றதுனால பாக்ஸ் எதுவுமே தேவையில்ல. 16 ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கர். இது வந்து பார்த்திங்கன்னா இன்புட் லைன் ஓஸ் வழியாக கொண்டு வந்தாச்சு. இது அவுட்புட் லைனு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா போர் குழிக்குள்ளே அப்படியே போயிடுது. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைம் 12:30 மணி ஆகுது. 1.25 டெலிவரி. பைப்பை விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அடி 1.25 அடி தூரத்தில் போய் தண்ணி எழுந்துட்டுருக்கு. பைப் மட்டும் அவர் கொடுத்துருக்காரு. மற்றது எல்லா செட்டப் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.